ohyesbakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமலகாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, ஆடி மாத பலன்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதாவது ஆடி மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரச்சனை மூலமா நம்ம பார்க்க போறோம். ஆடி மாதம்னாவே அற்புதமான ஒரு மாதம். அதாவது அம்மனுக்கு உகந்த மாதம் இந்த ஆடி மாதம். மாணவர்கள் படிப்புல சிறந்து விளங்குறதுக்கூடிய ஹைகிரீவர் பிறந்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் தான். ஸோ அதனால நிறைய சிறப்புகள் வாய்ந்தது இந்த ஆடி மாதமா இருக்கு. அதாவது இந்த ஆடி மாசத்துல தான் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் சந்திர பகவான் வீட்டுக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதாவது சந்திரன் வந்து கடகராசியில வந்து இருக்கிறதுனால சந்திரனுடைய வீடு அது கடகராசி. ஸோ அங்கே வந்து சூரிய பகவான் பெயர்ச்சி அடையும் போது பார்த்தீங்கன்னா சூரிய சந்திர சேர்க்கை இருக்கு. ஸோ இதனால இந்த மாதம் எப்படி இருக்க போகுது பன்னெண்டு ராசிக்குன்றத சோழி பிரச்சனை மூலமா நம்ம இப்ப பார்க்கலாம். mesarasi. மேஷ ராசிக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரச்சனை மூலமா நம்ம இப்ப பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாயே வித்மஹே நாகரூபாயே தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். mesarasi. மேஷராசியுடைய அதிபதி யாருன்னு உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அதாவது செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் வந்து மேஷராசியுடைய அதிபதியா இருந்துட்டு இருக்காரு. மேஷராசியுடைய அதிபதி செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா அஞ்சாம் பாவத்துல இருக்காரு. ஸோ அஞ்சாம் பாவத்துல செவ்வாய் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை விஷயமான ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னா இந்த மாதம் எடுக்காம இருக்கிறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா செவ்வாய் கேது சேர்க்கை இருக்கிறதுனால. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு ரெண்டாம் பாவத்துல சுக்கிரன் இருக்காரு. ரெண்டுல சுக்கிரன் இருக்கிறதுனால வாக்குஸ்தானம், அதாவது யாருக்கும் வந்து என்ன வாக்கு கொடுத்தாலும் நிறைவேற்றக்கூடிய காலகட்டமா இந்த மாதம் உங்களுக்கு அமையுது. நீங்க எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே சரி அதுல சக்சஸ் வரக்கூடிய மாதமா பாத்தீங்கன்னா இந்த மேஷ இந்த ஆடி மாதம் வந்து மேஷராசிக்கு இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய மூணாம் பாவத்துல குரு பகவான் இருக்காரு. தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு அடிச்சுக்கவே வேண்டாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்திலையும் ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த ஆடி மாதம் மேஷராசிக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம சனி பகவான் வக்ரகதியா மீன ராசியில இருந்து கும்ப ராசிக்கு வந்திருக்காரு. ஸோ அப்ப ஐயோ மீனத்துல இருந்து கும்பத்துக்கு வந்துட்டாரே, எனக்கு பதினொன்னு லாபஸ்தானத்துல இப்ப போயிருக்காரே, அவ்வளவுதான் போல இருக்கு, எனக்கு லாபமே வராதா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நான் போன வருஷம்லாம் ரொம்ப படாத பாடுபட்டுட்டேன், கஷ்டம் மேல கஷ்டம் அனுபவிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மேஷராசிக்காரர்கள் புலம்புறது கேட்டுட்டு இருக்கு. ஆனா வக்ரகதியா, ஏன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் சனி பகவான் வந்து மந்தக்காரகன். மந்தக்காரகன் வந்து வக்ரகதியா போகும்போது பாத்தீங்கன்னா ரிவர்ஸ்ல போவார். ஸோ அந்த டைம்ல ஃபாஸ்டா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடுவாரு. அதாவது இவ்வளோ நாள் நீங்க வந்து போன வருஷம்லாம் நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களுடைய தொழிலில் வந்து முன்னேற்றம் வரணும்னு சொல்லிட்டு நிறைய எஃபெக்ட் போட்டு உழைச்சிருப்பீங்க. ஆனால் அதுக்கான அங்கீகாரம் கிடைச்சிருக்காது, தொழிலில் லாபம் வந்திருக்காது, நஷ்டம் மேலே நஷ்டம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் உங்களுக்கு நடந்திருக்கும். ஆனால் இப்போ வக்ரகதியாக சனி பகவான் வந்து கும்பராசிக்கு போயிருக்கிறதுனால கன்ஃபார்மாக சொல்கிறேன், நீங்கள் போட்ட அதாவது போட்ட கஷ்டத்துக்கான பலன், அதாவது எஃபெக்டுக்கான பலன் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா வக்கரகதியாக ஒரு கிரகம் வந்து ரிவர்ஸில் போய் உட்காரும் போது, அதுவும் சனி பகவான் உட்காரும் போது கண்டிப்பாக நற்பலன்களை, அதாவது ஃபாஸ்ட்டாக என்ன அற்புதமான பலன்கள் வரணுமோ அந்த அற்புதமான பலன்களை எல்லாமே உங்களுக்கு அள்ளி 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 இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்க போறாருன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளணும்னு நினைச்சிட்டு இருக்க மேஷராசிக்காரர்களுக்கு கன்ஃபார்மா அதுக்கான ஒரு தூண்டுதலா பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. அதே மாதிரி ஹைகிரீவர் வந்து இந்த மாதம் தான் பிறந்திருக்காரு. ஸோ அதனால மாணவர்கள், ஹைகிரீவர் வந்து பௌர்ணமியில பிறந்தார். அதனால மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா படிப்புல அந்த அளவுக்கு ஒரு கான்சன்ட்ரேஷன் வந்து படிப்புல கவனம் செலுத்தக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலாம் பாவத்துல சூரியன் புதன் சேர்க்கை இருக்கு. அது ஆல்ரெடி புதன் பகவான் ஆஹ் கடகத்துல தான் இருக்காரு. இப்போ வந்து சூரிய பகவானும் வர்றதுனால சூரியன் புதன் சேர்க்கை இருக்கும் போது புதாதித்ய யோகம்ன்றது வந்து உங்களுக்கு அள்ளி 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 கொடுக்க போறாங்க. அதுவும் நாலாம் பாவத்துல இருக்கிறதுனால வீடு மனை யோகம், ரொம்ப நாட்களாவே வீடு கட்டணும், இடம் வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தோம், எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இந்த சூரியன் புதன் சேர்க்கை இருக்கும் போது கண்டிப்பா அதுக்கான ஒரு பலன் வந்து கன்ஃபார்மா உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நாலேஜே இல்லை, அறிவே இல்லை, முட்டாள்தனமா இருக்கிற, ஏதோ பத்தியும் யோசிக்க மாட்டேன்ற அப்படின்னு நிறைய பிள்ளைகளை வந்து பேரண்ட்ஸ் திட்டிருப்பீங்க. பட் இப்போ வந்து மேஷராசிக்காரர்களா இருக்கிற மாணவர்கள் பார்த்தீங்கன்னா படிப்புல சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அவங்களுக்கு அமையுது. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவு, நிறைய சண்டை சச்சரவு. ஏன்னா உங்களுடைய லக்னாதிபதியே செவ்வாய் பகவான், லக்னாதிபதி செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா நாலாம் பாவத்துல இப்போ உட்காந்துருக்காரு. ரொம்ப நாட்களாவே வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம பிரிஞ்சு இருந்தீங்கன்னா இந்த மாதம் கண்டிப்பா உங்களை தேடி வரப்போறாங்கன்னு கூட சொல்லலாம் இந்த ஆடி மாசத்துல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறுல வந்து கேது பகவான் உட்காந்துருக்காரு. ஆறுல கேது இருக்கிறதுனால ரொம்ப நாட்களா யோசனை யோசனை யோசனை, எது எடுத்தாலுமே தடங்கள், எது எடுத்தாலுமே முன்னேற்றம் இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை, மனசுக்குள்ள வந்து இனம் புரியாத ஒரு பதட்டம் வந்து மேஷராசிக்காரர்களுக்கு இருந்துகிட்டே இருந்திருக்கும். பட் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அதுல இருந்து விடுபட போறீங்கன்னு கூட சொல்லலாம். கன்ஃபார்மா அந்த பதட்டம் வந்து உங்களை விட்டு போக போகுது. ஒரு அதாவது கேது பகவான்னாவே வந்து நாணக்காரகன் சொல்லி சொல்லுவோம். ஸோ அந்த நாணக்காரகன் உங்களுக்கு புத்தியை கொடுக்க போறாரு, நாணத்தை கொடுக்க போறாரு, நாணத்தை வந்து அள்ளி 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 கொடுக்க போறாருன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சனி பகவான் வந்து வக்ரகதியா பேக் சைட் வரும்போது, அதாவது கும்பராசிக்கு வரும்போது பாத்தீங்கன்னா ரிவர்ஸ்ல வராரு. ஸோ கும்பராசியில ஆல்ரெடி யார் இருக்கா? ராகு பகவான் இருக்காரு. ராகு பகவானும் இருக்காங்க, சனி பகவானும் இருக்காங்களே, ரெண்டு பேர் சேர்க்கன்னா ஐயோ நாங்க என்ன ஆக போறோமோ அப்படின்லாம் நினைக்கவே வேண்டாம். அதாவது எப்பவுமே வந்து ராகுன்றது வந்து ஒரு அசுப கிரகம் தான். ஆனா சனி பகவானும் வந்து அவங்க கூட சேரும்போது, அசுப கிரகமும் சனி பகவானும் சேரும்போது பாத்தீங்கன்னா கன்ஃபார்மா, அதுவும் அவரு மந்தக்கார, அதாவது வக்ரகதியா வந்திருக்காரு. சாதாவா இருந்தா நீங்க சொல்ற மாதிரி பயப்படலாம், ஐயோ லாபம் வராது அப்படின்னு சொல்லிட்டு பயம் இருக்கும். பட் இப்போ வந்து வக்ரகதியா பேக் சைடு வந்திருக்கிறதுனால கன்ஃபார்மா நீங்க நினைச்ச காரியங்கள், நினைச்ச விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுதுன்னு சொல்லலாம். எடுத்த விஷயங்கள் எல்லாமே வெற்றி தான், தொட்டது தொடங்கும்னு சொல்லலாம். எடுத்து, அதாவது ஒரு மண் எடுத்தா கூட பொண்ணாகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டம் தான் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமைய போகுது. மேஷராசிக்காரங்கள் பார்த்தீங்கன்னா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற அம்மன் கோயில் ஏதாவது இருக்கும்ல, அந்த அம்மன் கோயில்ல போயிட்டு உங்களை வேண்டுதலை வைங்க. கண்டிப்பா உங்களை வேண்டுதலை அந்த அம்மன் உங்களுக்கு நிறைவேற்றி வைப்பாங்க. அதே மாதிரி பித்ருக்களுக்கு ஏதாவது நீங்க பரிகாரம் பண்ணாம வச்சிருந்தீங்கன்னா இந்த ஆடி மாசம் அதுக்கான மாதம். ஸோ அதனால கண்டிப்பா பித்ரு கடனை முடிச்சுட்டு வந்துருங்க. இந்த மாதம் நீங்க பித்ருக்களுக்கு கொடுக்குற அந்த தர்ப்பணம் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்களை, இது வரைக்கும் இருந்த தடங்களை வந்து விலக்கி கொடுக்கும்னு சொல்லலாம். அதனால மேஷராசிக்காரர்கள் இந்த மாதம் இந்த பரிகாரங்கள் பண்ணி பாருங்க, கண்டிப்பா வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும். இப்ப நான் சொன்ன பலன்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு பொது பலன் தான். முழு பலன் தெரிஞ்சுக்கணும்னா, அதாவது உங்களை ராசி கட்டத்தை வச்சு தசாபுதி என்ன தசாபுதி நடக்குது, அந்த தசாபுதியில என்னென்ன பாவம்லாம் ஆக்டிவேட் ஆகுதுன்றதை வச்சுதான் முழு பலன் கணிச்சு சொல்ல முடியும். இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே பொது பலன் தான். மேலும் வந்து விவரங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய ஜாதக கட்டத்தை ஆராயணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, என்ன தொடர்பு கொள்வாங்க.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.